Kanyakumari மாவட்டத்தில் கடலில் மூழ்கி ஐந்து பேர் உயிரிழந்த சோகம் அரங்கேறி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், உயிரிழந்த ஐந்து பேர் யார் யார்? இந்த விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க கோகுல்.
ஆ வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே உள்ள கணபதிபுரம் லெமூர் கடற்கரையில் ஆ, ஆ, தனியார் கல்லூரியினுடைய மருத்துவ மாணவ மாணவிகள் ஆ, பத்திற்கும் மேற்பட்டோர் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் அதில் ஆறு பேர் வந்து கடல் அலையால் வந்து இழுத்து செல்லப்பட்ட சம்பவம் சற்று நேரத்திற்கு முன் நடந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது மீட்கப்பட்ட தர்ஷித் என்ற மருத்துவக் கல்லூரி மாணவன் ஆஹ் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு போகும் வழியிலே ஆஹ் இறந்திருக்கிறார். ஏற்கனவே நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் இந்த உயிரிழப்பு தற்போது ஐந்தாக மாறியிருக்கிறது. அதாவது ஆஹ் பிரவீன் சாய், சாருகவி, காயத்ரி, வெங்கடேஷ் என நான்கு பேர் ஏற்கனவே உயிரிழந்தனர். தற்போது இரண்டு பேர் சற்று நேரத்திற்கு முன் நேஷுவும் ஆஹ் சர்வ தர்ஷித் ஆகிய இரண்டு பேர் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் ஆஹ் கடற்க கடற்கரையிலிருந்து ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட தர்ஷித் தற்போது உயிரிழந்த உயிரிழந்திருப்பதாக தற்போது நமக்கு வந்து தகவலானது கிடைத்திருக்கிறது. மேலும் ஆஹ் சம்பவ இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எனும் சற்று நேரத்தில் விசாரணை மேற்கொள்ள இருப்பதாகவும் நமக்கு வந்து தகவல் கிடைத்திருக்கிறது. தற்போது கடலோர காவல்படை குழுவினர், காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஆகியோர் வந்து சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் யார் யாரெல்லாம் குளித்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள், உயிரிழந்தது யார் யார் அப்படிங்கிற ஒரு தகவலையுமே வந்து எடுத்துக்கொண்டு வருகின்றனர். மேலும் உயிரிழந்த நபர்களின் வீடுகளுக்கு தகவல் கொடுக்கும்படியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.